கனமழை காரணமாக முதுமலை புலிகள் காப்பகம் மூடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசாமியிடம் கேட்கலாம். சிவசாமி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்யும் என கடந்த ஒரு வார காலமாகவே வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. அதற்கேற்ப நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய நான்கு தாலுகாக்களிலும் இடைவிடாது மழையானது கொட்டி வருகிறது. இரவும் பகலுமாக பெய்து வரும் மழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் இன்றைய தினமும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய நான்கு தாலுகாக்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக கூடலூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளிலும் முதுமலை புலிகள் காப்பக பகுதிகளிலும் ஐந்தாவது நாளாக மழை தொடர்வதனால் பல்வேறு இன்னல்கள் ஏற்பட்டிருக்கிறது. முதுமலை புலிகள் காப்பகத்தை பொறுத்தவரையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். இந்த நிலையில்தான் தொடர் கனமழையின் காரணமாக அந்த தெப்பக்காடு என்று சொல்லக்கூடிய அந்த வாகன சவாரி இயங்கக்கூடிய பகுதியில் கடந்த ஐந்து ஐந்து நாட்களாகவே மின் துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு வந்து இந்த செயல்பட்டு வந்த அந்த அதாவது சவாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கனமழை எச்சரிக்கை என்பது மீண்டும் தொடர்வதனால் அந்த வாகன சவாரி செல்லக்கூடிய சாலைகளிலும் மாயாராட்டில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. வாகன சவாரி செல்லக்கூடிய சாலைகளில் ஆங்காங்கே மரங்கள் விழுந்திருப்பதனால் வாகன சவாரி இயக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மின் துண்டிப்பு, குடிநீர் தட்டுப்பாடு, வாகன சவாரி செல்லும் சாலைகளில் மரங்கள் விழுந்திருப்பது, ஆற்றில் வெள்ளப்பெருக்கு போன்ற காரணங்களால் முன்னெச்ச சுற்றுலா பயணிகளின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் தற்போது இன்று காலை முதல் மூன்று நாட்களுக்கு முதுமலை புலிகள் காப்பகம் மூடப்படுவதாக காப்பக நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. இதன் இதன் இதனை அடுத்து இன்று முதல் திங்கட்கிழமை மாலை வரை முதுமலை புலிகள் காப்பகத்தில் வந்து வாகன சவாரி ரத்து செய்யப்படுவதுடன் அங்கு இருக்கக்கூடிய பழமையான யானை முகாமை பார்வையிடுவதற்கான த இடுவதற்கும் மூடப்பட்டு அந்த பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அங்கு இருக்கக்கூடிய தங்கும் விடுதிகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படாது என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. இந்த கனமழை முடிந்த பின்னர் தான், அதாவது திங்கட்கிழமை மாலை வரை மூடப்படும் என்றும், அதன் பின்னர் மழை தொடருமானால் மீண்டும் மூடப்படும் என்றும், இல்லை மழை நின்று குறைந்து விட்டால் மீண்டும் திறக்கப்படும் என்றும் அந்த புலிகள் காப்பக நிர்வாகம் தற்போது அறிவித்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.